அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற சனிக்கிழமையோடு பங்குனி மாத அமாவாசையானது வருகிறதுங்க. அன்றைய தினம் சனி பெயர்ச்சியும் சேர்ந்து வருகிறதுங்க. அது வந்துட்டு ரொம்பவும் ஒரு சிறப்புக்குரிய நாளென்றே சொல்லலாம். மிகவும் ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாகுங்க. இந்த பங்குனி மாதம் என்பது தமிழ் வருடத்தில கடைசி மாதங்க. அதனால வந்துட்டு பங்குனி மாத அமாவாசை என்பது இது கடைசி, இந்த மாதத்தின் இந்த வருடத்தின் கடைசி அமாவாசை என்றே இதை சொல்லலாம். அப்படி இந்த கடைசி அமாவாசையில பங்குனி மாத அமாவாசையும் சனி பயிற்சியும் சேர்ந்து வருவது அப்படி ஒரு அற்புதங்க. இந்த 2025ஆம் ஆண்டின் பங்குனி மாதம் வரும் அமாவாசை என்று பல நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. அப்படி ஒரு அற்புதமான நாளை பங்குனி அமாவாசையில நம்ம எந்த நேரத்துல பெரியோர்களுக்கெல்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும், அதை நம்ம எப்படி வழிபடணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவை பார்க்கலாம். அதாவது தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில் 12 மாதங்களில் கடைசி மாதமான இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது இந்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை என்று வர இருக்கிறதுங்க. இது வந்து அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி சனி பயிற்சியும் அமாவாசையும் சேர்ந்து வர இருக்கின்றதுங்க. இந்த பங்குனி மாத அமாவாசை என்று சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பங்குனி மாத அமாவாசை என்று சனிக்கிழமை என்று வர இருப்பதனால சனிக்கிழமை தான் நமக்கு பித்ருதோஷம் போக்கக்கூடிய ஒரு நாளென்றே சொல்லலாங்க. அதிலும் அமாவாசையானது சனிக்கிழமையோடு வர இருப்பது ரொம்பவும் ஒரு சக்தி வாய்ந்த நாளுங்க. நம்மளுடைய பித்ருதோஷம் எல்லாமே முழுவதுமாக போக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னால் சனிக்கிழமை தான். அதாவது சனிக்கிழமை என்று நாம காகத்திற்கு சாப்பாடு வைத்து எள் கலந்து தயிர் சாதம் வைத்து நம்ம முன்னோர்களை வழிபட்டு சாதம் வைப்பது நம்மளுடைய சனி பகவானுடைய தாக்கங்கள் எல்லாமே குறைந்து சனி பகவானுடைய ஆசியை நாம பெறுவதற்கு உகந்த நாள் என்று சொன்னால் அது சனிக்கிழமை தான். அந்த சனிக்கிழமையில் அதுவும் அமாவாசை என்று அந்த சனிக்கிழமை வருவது ரொம்பவும் அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த பங்குனி மாத அமாவாசையில் அதாவது திதி கொடுக்கக்கூடிய நேரம் என்று பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் மாலை நேரத்தில் 7:24 தொடங்கி பங்குனி அமாவாசை திதி முடியக்கூடிய நேரம் என்று பார்த்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை மாலை 5:12 வரை இந்த திதி கொடுக்கக்கூடிய நேரம் இருக்கிறதுங்க. இந்த மாலை நேரத்தில் சனிக்கிழமை 5:12 இந்த திதி கொடுக்கக்கூடிய நேரங்கள் முடிவடையும். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று மாலை 7 மணிக்கு மேல துவங்கும் அமாவாசை திதி மறுநாள் சனிக்கிழமை மாலை 5 மணி வரை நீடிப்பதால உதய திதியின் அடிப்படையில சனிக்கிழமை அன்று பங்குனி அமாவாசை வந்து அனுஷ்டிக்கப்படுங்க.
இந்த அமாவாசை திதி நாள் அன்றைய நாள் முழுவதுமே நீடித்தால் கூட மதிய நேரத்திற்குள்ள, அதாவது சனிக்கிழமை மத்தியானம் 12 மணிக்குள்ள இந்த தர்ப்பணம் செய்வது ரொம்பவும் உகந்ததுங்க. அதனால சனிக்கிழமை மதியம் 12 மணிக்குள் பங்குனி அமாவாசைக்கான தர்ப்பணத்தை செய்து முடிப்பது ரொம்பவும் உங்களுடைய குடும்பத்துக்கே ஒரு நிம்மதியையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளென்றே சொல்லலாங்க. இந்த அமாவாசை நாளன்று சனிக்கிழமை தான் சூரிய கிரகணமும் சேர்ந்து வருகிறதுங்க. இந்த ஆண்டு மீன ராசியில ராகுவுடன் சூரியன் இணைந்திருக்கும் காலத்துல தான் சந்திரனும் இணையும் அமாவாசை அன்று ஆண்டின் முதல் சூரிய கிரகணமே இந்த மார்ச் மாதத்தின் 29ஆம் தேதி அன்றுதான் வர இருக்கின்றதுங்க. அதே போல 2 வருடம் அல்லது 5 வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த சனி பெயர்ச்சியும் நடக்க இருக்குங்க. அதுவும் இந்த மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை என்று நடக்க இருப்பதனால அதி சக்தி வாய்ந்த நாள் என்றே சொல்லலாங்க. நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். Thanks for வாட்சிங். நன்றி.